ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வரும்போதும் அதுல மகளிர் முன்னேற்றத்தை மனசுல வச்சு ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி வருகின்றார் பெண்ணுரிமையில் இந்தியாவுக்கே தமிழ்நாடு தான் ஒரு எக்ஸாம்பிள் முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசுனாலே அது பெண்களுக்கான அரசுன்னு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமல்ல இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டுமல்ல இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமே இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது அதுக்கு காரணம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வரும்பொழுதும் அதுல மகளிர் முன்னேற்றத்தை மனசுல வச்சு ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி வருகின்றார் இன்னைக்கு பெண்கள் பல துறைகள்ல முன்னேறி வர்றதையும் சாதிக்கிறதையும் பார்க்கும்பொழுது நாம ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரும் பெருமையோடு சொல்லலாம் இதுதான் எங்கள் தமிழ்நாடு இதுதான் எங்கள் தமிழ் பெண் அப்படின்னு பெருமையோடு சொல்லிக்கொள்ள அளவுக்கு நம்முடைய மாநிலம் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இன்னைக்கு பெண்ணுரிமையில இந்தியாவுக்கே தமிழ்நாடு தான் ஒரு எக்ஸாம்பிள் முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் எல்லாம் பெண்களுக்கு உரிமை தரணும்னு பேசிட்டு இருந்தப்போ உங்களுக்கு உரிமை என்பதை தாண்டு அதிகாரத்தை கொடுத்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்தை பெரியார்கிட்ட போய் ஒரு முறை நீங்க பெண்ணுரிமை பத்தி பேசுறீங்களே பெண்களுக்கு என்னெல்லாம் உரிமை கொடுக்கணும்னு ஒருத்தர் கேட்டார் அதற்கு பெரியார் சொன்ன பதில் ரொம்ப சிம்பிளா சொன்னார் பெரியார் ஆணுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அது எல்லாமே பெண்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னார் பெரியார் பெண் அடிமைத்தனம் அடிமைத்தனம் ஒழியணும்னா ரெண்டு விஷயங்கள் முதல்ல நடக்கணும்னு சொன்னார் பெரியார் ஒண்ணு பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வேணும் இன்னொன்னு பெண்களுக்கு கல்வியும் வேலையும் கிடைக்கணும்னு சொன்னார் இந்த ரெண்டையும் செய்தி காட்டிய பெருமை கழக அரசிற்கு உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்தியாவிலேயே பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை உண்டுன்னு சட்டம் கொண்டு வந்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதன் முதலாக மகளிர் சுயஉதக் குழுக்களை தொடங்கியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் காவல்துறையில இந்தியாவிலேயே முதன் முதலாக பெண்களை நியமனம் செய்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு பெண்களுக்கான பல அடுக்கடுக்கான திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டத்திற்கான கையெழுத்து முன்னாடா வேலைக்கு போறதுக்கு முன்னாடி வேலைக்கு போ வெளியில போறதுக்கு ஆண்களுடைய விஷயமாவே இருந்துச்சு ஒரு வீட்டில் வேலை செய்கிறவர்னா அது அந்த குடும்பத்துடைய ஆண்களாக மட்டுமே இருக்கும் பெண்களுக்கு வீட்டு வேலை செய்யறது தான் மிக முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும் மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்கும் இதற்கு ஒரு பழமொழியும் உண்டு ஒரு பழமையான மொழியும் உண்டு அதுதான் உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க உத்தியோகம் புருஷனுக்கு மட்டும் லட்சணம் கிடையாது இன்னைக்கு உத்தியோகம் பெண்களுக்கும் லட்சணம் அப்படிங்கிறது மாட்டுக்கா மாட்டிக்காட்டிய அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு அதனால தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஃபேக்டரிஸ்ல வேலை பார்க்குற பெண்கள்ல நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் அப்படிங்கிற பெருமையோடு இன்னைக்கு நம்முடைய மாநிலம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது குடும்ப தலைவர்களுடைய உழைப்பை இந்திய வரலாற்றிலேயே முதன் முதலாக அங்கீகரிச்ச அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த அந்த முற்போக்கான திட்டத்திற்கு பெயர் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவை திட்டத்தை இன்னைக்கு பல மாநிலங்கள் அதை ஃபாலோ இருக்காங்க ஆனால் அந்த மாநிலங்கள் எல்லாம் இதை உரிமை தொகைன்னு சொல்லலை தமிழ்நாடு மட்டும்தான் உதவி தொகையை பார்க்காம சலுகை தொகையை பார்க்காம பெண்களுடைய உரிமையாக இந்த திட்டத்தை பார்த்துச்சு இப்போ ஏற்கனவே இருந்த விதிகளை எல்லாம் தளர்த்தி கூடுதலான மகளிருக்கு பயனளிக்கின்ற வகையில் இந்த திட்டத்தை இன்றையிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரிவுபடுத்தியிருக்கிறார் இது மட்டும் இல்லாமல் புதுமை பெண் திட்டம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தாய் மாணவர் திட்டம் தோழி விடுதிகள் மகளிர் உதவி குழுக்கள் மகளிருக்கான ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார் விளையாட்டு துறையிலையும் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் தமிழ்நாட்டு வீராங்கனைகள் இன்னைக்கு தொடர்ந்து சாதனைகளை படைச்சிட்டு வராங்க அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இங்கே மேடையில் உங்கள் முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய தங்கை துளசிமதி முருகேசன் அவர்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து மாற்றுத்திறனாளி தான் தங்கை துளசி மதி அவர்கள் தன்னோட தன்னம்பிக்கையாலும் விடா முயற்சியாலும் இன்னைக்கு உலக அளவில் பேரா பேட்மிண்டனில் பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து படைச்சிட்டு வராங்க தங்கை அவர்கள் சமீபத்தில் பாரிஸ்ல நடந்த பேரா ஒலிம்பிக்ல சில்வர் மெடல் அடி சில்வர் மெடல் அடிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்த தங்கை தான் துளசிமதி முருகேசன் அவர்கள் அதன் மூலமா பேரா ஒலிம்பிக்ல ஃபைனல்ஸ் வரைக்கும் போன வரைக்கும் போன முதல் இந்திய பேரா பேட்மிண்டன் வீராங்கனை அப்படின்ற பெருமை அவங்களுக்கு சேரும்